தம்பி உதயநிதிக்கு உறுதுணையாக நிற்பேன் நடிகர் கமலஹாசன். vijay sethupathi யின் ட்ரெயின் படப்பிடிப்பு நிறைவு. ஷூட்டிங் ஸ்பாட்டான செங்கல்பட்டு palaru. அஜித்துடன் இணையும் பிரேமலு படத்தின் நாயகன். இந்தியன் டூ திரைப்படத்திற்கு உறுதுணையாக நின்ற தம்பி உதயநிதி ஸ்டாலினுடன் தான் நிற்கும் நேரம் வரலாம் என்று நடிகரும் மக்கள் நீதி மைய தலைவருமான கமலஹாசன் கூறியுள்ளார். இந்தியன் டூ பாடல் வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், மக்களை பிரித்தாளும் முயற்சி இந்தியாவில் எடுபடாது. தமிழன் இந்தியாவை ஆள வேண்டும், அதையும் நாம் செய்து காட்டுவோம். என்னுடைய அடையாளம் தமிழன், இந்தியன் என்பதுதான். அதை யாராலும் மாற்ற முடியாது என்று அவர் கூறியுள்ளார். vijay sethupathi யின் ட்ரெயின் படப்பிடிப்பு நிறைவு. vijay sethupathi நடித்துள்ள ட்ரெயின் படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்து விட்டதாக இணையத்தில் தகவல் வெளியாகி உள்ளது. மிஷ்கின் இயக்கும் பதினோராவது படமான இது ஒரு ரயில் பயணத்தில் நடைபெறும் அதிரடி திகில் நிறைந்த கதை என கூறப்படுகிறது. இதில் பப்ளு, பிருத்திவிராஜ், நாசர், பாவனா, கே எஸ் ரவிக்குமார், சிங்கம்புலி உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இப்படத்தின் படப்பிடிப்பு கடந்த ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கியது. ஷூட்டிங் ஸ்பாட்டான செங்கல்பட்டு palaru. செங்கல்பட்டு மாவட்டம் மெய்யூர் பாலாற்று பகுதியில் thug life திரைப்படத்திற்கான ஷூட்டிங் நடைபெற இருக்கிறது. நாயகன் படத்திற்கு பிறகு முப்பத்தி ஆறு வருடங்கள் கழித்து மணிரத்னம் இயக்கத்தில் கமலஹாசன் நடிக்கும் இந்த படத்திற்காக palaru பகுதியில் கூடாரம் அமைக்கப்பட்டு வருகிறது. விரைவில் படப்பிடிப்பு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அஜித்துடன் இணையும் பிரேமலு படத்தின் நாயகன் ஆதிக் ரவிச்சந்திரன் ajith கூட்டணியில் உருவாகி வரும் திரைப்படம் குட் பேட் அக்லி. இதன் படப்பிடிப்பு அண்மையில் ஹைதராபாத்தில் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் மலையாளத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற பிரேமலு திரைப்படத்தின் கதாநாயகன் நஸ்லன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.